சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. அன்புள்ள முருக பக்தர்களே, பக்தியும் சக்தியும் வீரமும் ஞானமும் ஒரே வடிவில் நிற்கும் குமரன் திருவடிகளுக்கு என் பணிவான வணக்கம். இன்று நாம் கூடிக்கொண்டிருப்பது ஒரு சாதாரண நாளுக்காக இல்லை. முருகன் பௌர்ணமி, தைப்பூசம் இணைந்து வரும் ஒரு பெருநாள். மனித வாழ்க்கையை மாற்றும், மனதை தூய்மைப்படுத்தும், தைரியத்தை ஊட்டும், விதியையே திருப்பி எழுதும் புனித தினங்கள். பௌர்ணமி என்றாலே நிலவு முழுமையடையும் நாள். ஆனால் முருகன் பௌர்ணமி என்றால் மனிதனின் உள்ளமும் முழுமையடையும் நாள் என்று சொல்கிறார். முருகன் அழகன் மட்டுமல்ல, அவன் அகங்காரம் அளிக்கும் தெய்வம். வேல் என்றால் என்ன? உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? அது ஆயுதம் அல்ல, அது அறியாமையை அறுக்கும் ஞானம். நம் வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், தோல்வியும் இருக்கலாம், அவமானமும் இருக்கலாம். ஆனால் முருகன் பௌர்ணமியில் மனதார பிரார்த்தனை செய்தால் மனதில் இருள் அகலும், நம்பிக்கை பிறக்கும். முருகா என்று பதிவிடுங்கள். தைப்பூசம் என்றால் பலர் நினைப்பது காவடி எடுப்பது, அலகு குத்துவது, வேல் குத்துவது. ஆனால் உண்மை என்ன என்று தெரியுமா? தைப்பூசம் தியாகம் என்று அர்த்தம். முருகன் கேட்பது ரத்தம் இல்லை, வலி இல்லை. அவன் கேட்பது அகங்காரத்தை கலற்றுதல், பொய்யை விட்டு விடுதல், கோபத்தை அடக்குதல். நாம் எத்தனை பேரில் கோபம் குடிகொண்டு இருக்கிறது தெரியுமா? கோபத்தை அடக்கும் தினமாக உள்ளது. காவடி என்பது உன் வாழ்க்கை சுமை, அழகு என்பது உன் தவறுதலுக்கு தண்டனை, வேல் குத்துதல் என்பது உன் அகங்காரத்தையே நீ குத்திக் கொள்ளுதல். இன்றைய இளைஞர்களை உங்களுக்கு சொல்ல ஒரே ஒரு வார்த்தை போதும், அதுதான் முருகன். முருகன் என்று சொன்னாலே அது அழகன் என்று பெயர். அவன் ஒரு கோவிலில் உட்கார்ந்த தெய்வம் இல்லை, அவன் போர்க்களத்தில் நின்ற இளைஞன், தைரியத்தின் சின்னம், தலைமைத்துவத்தின் உதாரணம். அவன் ஆறு முகங்கள் என்னென்ன பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? முதல் முகம் பயத்தை எதிர்க்க, தோல்வியை ஏற்க, வெற்றியை அடக்க, அறிவை வளர்க்க, அன்பை பரப்ப, தன்னம்பிக்கையை கேட்க ஆறு முகமும் ஓடோடி வரும். நீ முடியும் என்று சொல்வதற்காகவே முருகன் பிறந்தான்.
சிலர் கேட்கிறார்கள், நான் முருகனை நம்பினேன், ஆனால் என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆனதென்று. ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். விதை விதைத்தவன் உடனே மர காய்க்குமா? அதே போல முருகன் உடனே பலன் தர மாட்டான். உன்னை மாற்றுவான், உன் வலி உன் வலிமையை ஆக்குவான். உன் கண்ணீரை அவன் கணக்கில் வைத்திருக்கிறான். உன் வலியை அவன் வீணாக்க மாட்டான், என்றும் மறவான். முருகன் ஒரு நல்ல மகன், ஒரு நல்ல சகோதரனும் கூட, மக்களுக்கு ஒரு நல்ல தலைவனாகவும் இருந்திருக்கிறான். அவன் சொல்வது ஒன்றே, உன் வீட்டை முதலில் திருத்து, பெற்றோருக்கு மரியாதை கொடு, துணைவிக்கு புரிதல் கொடு, பிள்ளைகளுக்கு வழிகாட்டு. இவை இருந்தால் வாழ்க்கையே ஒரு கோவில். முருகனை வழிபடுவது என்றால் மனிதனை நேசிப்பது. ஓ முருகா என்று பதிவிடுங்கள். இந்த முருகன் பௌர்ணமியில், இந்த புனித தைப்பூசத்தில் உங்களிடம் ஒரு வேண்டுகோள். முருகனை மட்டும் வேண்டா வேண்டாதீர்கள், முருகனை போல மாறுங்கள். தைரியமாக இருங்கள், நியாயமாக நடங்கள், உழைப்பை வழிபாடாக்குங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையே ஒரு தைப்பூசம், உங்கள் மனமே ஒரு பௌர்ணமி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று பதிவிடுங்கள். வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி உங்கள் அனைவருக்கும் அருள் அருள் புரிவாராக. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சக்தி முருகன். ஓம் சரவணபவ. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, மலைமேல் வாழும் மாயவன் முருகன். இந்த உலகத்துல வாழ நிறைய பேர் வாழ்க்கையில தோல்வி, கவலை, கடன், மன அழுத்தம், பயம், ஏமாற்றம் எல்லாத்தையும் சுமந்து வாழ்றாங்க. ஆனா ஒரு பெயரை மனசுல சொன்னாலே உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் வரும். அவர் பெயர் தான் முருகன். இன்னைக்கு இந்த பௌர்ணமி நாளும் இந்த புனிதமான தைப்பூச நேரத்துல இந்த புனிதமான தைப்பூச நேரத்துல உங்களுக்காக ஒரு வாழ்க்கையை மாற்றும் நேரம் இது. முருகன் ஒரு கடவுள் மட்டும் இல்லை, அவர் ஒரு சக்தி, அவர் ஒரு தைரியம், அவர் ஒரு நம்பிக்கை, அவர் ஒரு மன பலம். வேல் என்பது ஆயுதம் மட்டும் இல்லை, நம் பயத்தை குத்தி உடைக்கும் சக்தி. அது நம் சோம்பலை அளிக்கும் சக்தி, நம் தோல்வியை வெல்லும் சக்தி.
முருகனை வழிபடுறவன் வாழ்க்கையில நான் முடியாதுன்னு சொல்ல மாட்டான், நான் முயற்சி பண்றேன்னு தான் சொல்லுவான். பௌர்ணமி என்ன சொல்றது தெரியுமா? வாழ்க்கையில குறைவு இருந்தா நிறைவு அடையணும், மனசுல இருள் இருந்தா ஒளி வரணும், வாழ்க்கையில பயம் இருந்தா தைரியம் வரணும். முழு நிலா மாதிரி உன் வாழ்க்கையை முழுமையா ஒளிரணும். முருகன் சொல்ற செய்தி இதுதான். நீ ஒளியா மாறணும், மற்ற மற்றவங்களுக்கு வாழ்க்கைக்கும் ஒளியாய் மாறணும். தைப்பூசம் என்ன அர்த்தம் தெரியுமா? தியாகம். வலி உள்ள வலி உள்ள இடத்தில் தியாகம், பொறுமை, நம்பிக்கை, தைரியம். காவடி சுமக்கிறவன், வேல் குத்துறவன் வலியையே வழிபாடா மாற்று. முருகன் சொல்கிறார், வலிதான் உன்னை வலிமையானவனாக மாற்றும். சில பேர் வாழ்க்கையில ஏமாற்றம், துரோகம், வறுமை, கடன், தனிமை, மன அழுத்தம் இதெல்லாம் சேர்ந்து மனசை உடைக்குது. ஆனா முருகன் கேட்கிற கேள்வி, உன் வாழ்க்கை உன்னை உடைத்ததா, இல்ல உன்னை உருவாக்குதா? உடையறவன் பலவீனன் இல்லை, உடைஞ்சி எழுந்தவர்தான் உண்மையான வீரன். முருகன் யுத்தத்தில் பிறந்தவர். அவர் ஓடாத, ஒடியாத, ஒதுங்காத, போராடு அப்படின்னு என்று சொல்கிறார். உங்கள் கையில் வேல் இல்லையா? இருக்கிறது. அதுதான் உங்கள் முயற்சி, உங்கள் உழைப்பு, உங்கள் நம்பிக்கை, உங்கள் ஒழுக்கம், உங்கள் கனவு. இதுதான் உங்கள் வாழ்க்கை வேல். உங்கள் பயத்தை குத்து, சோம்பலை குத்து, பழைய பழக்க வழக்கங்களை குத்து, உங்கள் தோல்வி எண்ணங்களையே குத்து. இந்த பௌர்ணமி நாள்ல ஒரு தீர்மானம் இரு. நான் பழைய நான் இல்லை, பயந்தவன் இல்லை, தோற்றவனும் இல்லை, நம்பிக்கை இழந்தவில்லை. நான் முருக பக்தன், முருகன் மீது பக்தி கொண்டவன், தைரியம் கொண்டவன், முருகன் வழியில் நடக்கிறவன். ஓம் சரவண பவான்னு சொல்லும் ஒவ்வொரு தடவையும் உள்ளுக்குள்ள ஒரு சக்தி பிறக்கும். அதுதான் முருகன். முருகா, என் வலியை சக்தியாக மாற்று, என் கண்ணீரை தைரியமாக மாற்று, என் தோல்வியை வெற்றியாக மாற்றி சொன்னாலே போதும், முருகன் ஓடி ஓடி வருவார். இந்த பௌர்ணமி தைப்பூசம் என் வாழ்க்கையை மாற்றும் நாளாக மாறணும். உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கை உள்ள நாளாகவும் மாற்றணும். வேல்வேல் வெற்றிவேல், முருகா முருகா, சரவண பவா. முருகனை வழிபாடு வழிபாடு செய்தாலே போதும், மனம் லேசாக மாறும். கமெண்ட் பாக்ஸில் முருகா முருகா என்று பதிவிடுங்கள். முருகா ஓம் முருகா ஓம் முருகா. போற்றி போற்றி.